ஒருத்தவங்களுக்கு hair ஃபால் இருக்குது அப்படின்னா, இப்போ அவங்களுக்கு நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சினால hair ஃபால் இருக்குன்னா, அந்த அந்த இடத்துலையுமே நம்மளுக்கு இனிஷியலி அந்த hair ஃபால் அரெஸ்ட் பண்ணுறதுக்கும் hair growth stimulate பண்ணுறதுக்குமே சில வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா hair ஃபால்னாலே ஃபஸ்ட்டு வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு பயோட்டின் சப்ளிமெண்ட் எடுத்துக்கிறாங்க. ஏன் அந்த கான்செப்ட் வந்துச்சுனே தெரியாது. ஜென்ரலாக நீங்கள் வந்து ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட போகும்போது அவங்க ஐசோலேட்டட் பயோட்டின் சப்ளிமெண்ட் எழுதவே மாட்டாங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற மல்டி விட்டமினில் ஒரு ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் பயோட்டின் இருக்குமே தவிர்த்து ஒன்லி பயோட்டின் சப்ளிமெண்ட் வந்துட்டு hair ஃபால்க்கு நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா இப்போ குளூட்டதயோன் சப்ளிமெண்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப பாப்புலராக இருக்குது. குளூட்டதயோன் வந்து நம்ம பாடியிலே இருக்கிற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் தான். ஸோ நம்ம சாப்பிட்ற பொருளில் கூட நம்மளுக்கு குளூட்டதயோன் கிடைக்குது. பட் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இன்டேக் பண்ணுற குளூட்டதயோன், நம்ம ஃபுட் சோர்சஸ்னால இருக்கிற குளூட்டதயோன் வந்துட்டு எல்லாவோட பாடி இதுக்குமே வந்துட்டு லாஸ்ட் ஒரு ஒன் டு டூ இயர்ஸில் தான் வந்துட்டு ரோஸ்மேரிக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்துட்டு வருது. பட் இன்னும் அதுக்கு சஃபிஷியன்ட் ஸ்டடீஸ் கிடையாது. அதாவது அவங்க வந்துட்டு இந்த மினாக்சிடிலோட அதை கம்பேர் பண்ணி அதுக்கு ஈக்குவலண்ட் எஃபிகசின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, உங்களுக்கு அதிகமாக ஸ்வெட் ஆகுது, இல்லாட்டி நீங்கள் ஜிம் போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறது வந்துட்டு நீங்கள் as soon as possible you have to take a shower. அந்த ஸ்வெட் அப்படியே ஸ்கின்ல தங்குச்சுன்னா லாங் டேர்மாக நம்மளுக்கு வந்துட்டு.
இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்க கீழே இருக்க லிங்கை டச் பண்ணி பாருங்க.